வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பூரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடியது. அது வந்து எந்த தேதியில் வருது, எந்த தேதியில் வந்தாலும் என்னைக்கு எத்தனை மணிக்கு துவங்கி எத்தனை மணிக்கு முடியுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து ஆடிப்பூரத்திற்கு ஏன் இவ்வளோ சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் இந்த ஆடிப்பூரத்துக்காக வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆடிப்பூரத்தினால நமக்கு வந்து குழந்தை பேர் வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆடிப்பூரத்தில் விரதம் இருந்தோம் அப்படின்னா அடுத்த ஆடிப்பூரத்தில் வந்து அம்பாள் நிச்சயமாக வந்து நமக்கு குழந்தை பேற்றை வந்து தந்தருள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடிப்பூரத்தில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு வேற என்னென்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும், என்ன சடங்குகள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். என்னென்ன தானம் பண்ணால் நமக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான விசேஷ தினங்களில் ஒன்று. பார்வதி தேவி வந்து அதாவது அம்பாள் மானிடர்களுடைய பாவத்தை போக்குவதற்காக பூலோகத்தில் அவதரித்த தினம் அப்படிங்கிறது தான் ஆடிப்பூரம். அதனால அம்பாள் கோவில்கள் எல்லாமே வந்து ஆடிப்பூரத்தன்று மிக விசேஷமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் அவதரித்த தினம். ஆழ்வார்களில் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் வந்து அவதரித்த தினம் தான் இந்த தினம். அப்படி என்ன பார்வதி தேவியினுடைய அருளை பெறணும் அப்படின்னா என்னென்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, கோவில்கள் எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக வந்து அம்பாள் சன்னதியில் வளகாப்பு நடக்கும் அம்மனுக்கு. நம்மளால் முடிஞ்சது அப்படின்னா வளகாப்பிற்கு ஏதாவது சாதம் செஞ்சு கொண்டு போகலாம். அப்படி முடியாதவர்கள் கண்டிப்பான முறையில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதனால நமக்கு மிக மிக அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். அம்மா வந்து நமக்கு நம்மளுடைய கவலைகளை தீர்த்து நமக்கு வேணுங்கிறத அவ தருவா வளையல் கொண்டு போய் கொடுக்கும்போது. வீட்டில் எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நீங்கள் வந்து எத் ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை ஃபோட்டோ வச்சுருக்கீங்க இல்லை சிலை வச்சுருக்கீங்கன்னா அந்த அம்பாள் படத்தை ஒரு மணப்பலகையில் வந்து வச்சு நல்லா தொடச்சிட்டு குங்குமம் போட்டு சந்தனம் போட்டு எல்லாமே வச்சு அம்பாள் முன்னாடி வந்து ஒரு தட்டில் வளையல், அம்மா ஒரு சேலை, இந்த மாதிரி ஜாக்கெட் பிட்டோ எது வேணாலும் இந்த மாதிரி வச்சு பழங்கள் உங்களால் ஏதாவது மூணு சாதம் செய்ய முடியுது அப்படின்னா மூணு சாதம் செஞ்சு வீட்டில் வந்து ஏதாவது கன்னிப்பெண்கள் இருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த சாதம்லாம் நம்ம செஞ்சுட்டோம். முதல்ல வந்து சூடம் இதெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அம்பாளுக்கு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அம்பாளுக்கு ஆரத்தி, அதாவது ஆரத்தி சுற்றணும். நம்ம கண்ணு வச்சுருப்போம்ல, அதனால ஆரத்தி எல்லாம் நம்ம சுற்றி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு அம்பாள் படத்தை எடுத்து திரும்ப மேலே வச்சுட்டு அந்த மணப்பலகையில் வந்து ஒரு துணி, மஞ்சள் துணியோ இல்லை சிகப்பு கலர் துணியோ ஏதோ ஒரு துணியை விருந்து விரித்து அதில் வந்து கன்னி பொண்ணோ இல்லை கன்னி பையனோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு நலுங்கு வச்சு நம்ம வந்து பண்ணும்போது அவங்களுக்கு அடுத்த ஆடிப்பூரத்திற்குள்ள வந்து திருமணம் நிச்சயமாகும் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. இது நிறைய பேர் வந்து கண்ட நிறைய பேருக்கு வந்து பலனளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மணப்பலகையில் குழந்தை இப்போ யாருக்கு ரொம்ப வருஷமா இல்லையோ அந்த பொண்ணை வந்து உட்கார வச்சு நலுங்கு வச்சு அம்மனுக்கு வச்சு அந்த வளையல் எடுத்து நம்ம போடும்போது கண்டிப்பான முறையில் குழந்தை பேரு கிடைக்கும். குழந்தை வரம் நிச்சயமாக அம்மா தருவா. மனசார வேண்டிக்கிட்டு அதை செய்யணும். வந்து நம்பிக்கையுடன் இந்த பதிவை வந்து பாருங்க. இதை பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து இதை பின்பற்றுனீங்க அப்படின்னா கூட எனக்கு இந்த வீடியோ போட்ட பதிவிற்கா அந்த பதிவு போட்டதற்காக சந்தோஷம் நிச்சயமா இருக்கும். எனக்கு அம்பாளோட அருள் அருளும் வந்து கிடைக்கும் நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். வீட்டில் எப்படி கும்பிட்றது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இத்தனை ரகசியங்கள் இருக்கு. ஆடிப்பூரம் அப்படின்றது பூர நட்சத்திரத்துல கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவம். மகாலட்சுமியினுடைய அவதாரமா இருக்கக்கூடிய ஆண்டாளின் அவதார தினம்னு நம்ம சொல்லிட்டோம். ஆண்டாளோட அவதார தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து மனித ரூபத்தில் பிறந்து விஷ்ணுவை, அதாவது பகவானையே வந்து காதலித்து மணமுடித்ததுனால என்ன பண்றோம், நம்ம வந்து அவ்வளோ சிறப்பானதா அதை வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்வதி தேவியோட வளகாப்பு இது எல்லாமே வந்து அந்த வளகாப்பு அன்னைக்கு பார்வதி தேவி நேராவே பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிக்கிறதாக ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அதனால நிச்சயமா கோவிலுக்கு போய் வளையலாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க. வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா நான் சொன்னது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, கன்னி பையனாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக திருமணம் வந்து கைகூடும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. சரிங்களா? இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கள், விளக்கு, காய்கறி, பழம், வளையல் இது எல்லாமே நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயிலில் பயங்கரமாக, அதாவது வளையல் மாலை சாத்துறது நிறைய இது பண்ணுவாங்க. எங்கள் ஊர் கோவிலுடைய ஃபோட்டோ அது வீடியோ வந்து நாளைக்கு நான் நாளைக்கு இல்லை அந்த ஆடிப்பூரம் வந்து வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து போடுறேன் பாருங்கள். பெண்களுக்கு வந்து கண்ணாடி வளையல் பிரசாதமாக கொடுப்பாங்களே, இப்போ நான் கோயிலுக்கு கொண்டு போனேன் அம்பாளுக்கு போடவே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, வர்றவங்களுக்கு கொடுத்தாலும் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி செடிக்கு கீழே பெரியாழ்வாரால் கண்டுபிடிக்க கண்டெடுக்கப்பட்ட குழந்தை தான் யாரு அப்படின்னு பார்த்தா ஆண்டாள். அந்த குழந்தைக்கு கோதைன்னு சொல்லி அவர் பேர் வைக்கிறாரு. கண்ணனுடைய தீவிர பக்தியா இருக்கக்கூடிய ஆண்டாள் வந்து திருப்பாவை என்ற பாடல்கள் எல்லாம் இயற்றினாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பக்தியால வந்து அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா கடவுளையே வந்து அடைஞ்சாங்க. அதனால நம்ம ஆண்டாளையும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த நாளில் நினைவு கூர்ந்து நம்ம இது பண்ணும்போது ஆண்டாளினுடைய பரிபூரணமான அன்பும் ஆசையும் நமக்கு கிடைக்கும். ஆடிப்பூர விழா பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பத்து நாட்கள் வந்து உற்சவமாக கொண்டாடுறாங்க.
ஆடிப்பூரம் அன்று ரங்கமன்னரோடன் ஆண்டாள் திரு திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்கிறாங்க. வைஷ்ணவ தலங்கள்ல ஆடிப்பூர விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அதாவது சைவ தலங்களையும் சரி வைஷ்ணவ தலங்களையும் சரி ரெண்டு தலங்கள்லையுமே ஆடிப்பூர விழா வந்து கோலாகலமாக கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. திருவண்ணாமலை கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நாட்களும், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி கோயிலில் மூன்று நாட்களும் ஆடிப்பூர விழா கொண்டாடப்படுது. இப்போ ஆடிப்பூரத்தினுடைய சடங்குகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பங்குனி உத்திரத்துல சிவன் மற்றும் பார்வதி திருமணம் முடிந்த பிறகு ஆடிப்பூரத்துல எல்லா தேவியருக்கும் வளகாப்பு நடத்துறாங்க. ஏன் அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த தே இந்த நாள் தெய்வீக தாயை கௌரிக கௌரவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து கண்ணாடியால் கண்டிப்பாக வந்து வளையல் வந்து சாமி படத்துக்கு நீங்கள் போடுங்க, வளையல் மாலை. அதை சொல்ல மறந்துட்டேன் நான். இது எல்லாமே பிரசாதமாக நீங்கள் வீட்டில் இருக்கவங்க இல்லை பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் வந்து பிரசாதமாக இதை கொடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் செய்யும் போது நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சுபிட்சமான வாழ்க்கை, இது எல்லாமே நமக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மங்கள பொருட்கள் எல்லாம் நம்ம தட்டில் வைக்கணும். மஞ்சள், குங்குமம், வளையல், ஜாக்கெட் பிட்டு, இந்த மாதிரி நம்ம எல்லாமே வைக்கணும். வெற்றிலை பாக்கு, பழங்கள் எல்லாமே நம்ம வைக்கணும், மறந்துடாதீங்க. இப்போ வந்து ஆடிப்பூரம் வந்து எந்த தேதியில் வருது, எத்தனை மணிக்கு தொடங்கி எத்தனை மணிக்கு முடியுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆடிப்பூரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் துவங்கிறது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஒன்பது மணி வரைக்கும் பூரம் நட்சத்திரம் இருக்குது. அப்போ நம்ம செஞ்சுக்கலாம். காலையிலேயே நீங்கள் படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு காலையில் விளக்கேற்றி உங்களுடைய விரதம் இருக்கிறீங்க, குழந்தை வேணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே உங்களோட உபவாசத்தை தொடங்கிட்டு மாலை ஆறு மணிக்கு எப்பவும் போல் வந்து அம்மனுக்கு பிரசாதம்லாம் படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அன்றைய திதி அன்றைய தினம் வந்து சதுர்த்தி திதியும் இணைந்து வரனால விநாயகர், ஆண்டாள், அம்பாள் எல்லாத்தையுமே நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமான சுபிக்ஷமான ஒரு நாளாக அம்பாள் வந்து அதை ஆக்கி தருவா. தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு இதனால் இதோடைய பலன்கள் கண்டிப்பாக தெரியும். இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு வந்து கண்டிப்பாக நிச்சயமாக யாராவது ஒருத்தராவது ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆடி பூரத்தினால பலன் பெற்றவர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை பார்த்து மற்றவங்களும் தெரிஞ்சு புரிஞ்சு இந்த இந்த பதிவை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடையட்டும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.